வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மிதுன ராசி. வருகின்ற 16/11/2024 சனிக்கிழமை சூரிய பகவான் விருச்சிக ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இடப்பெயர்ச்சி ஆகின்ற நாள் கார்த்திகை மாதமாகும். புதனை ராசிநாதனாகவும் மிருகசீஷம் 2, 3 பாதங்கள், திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களையும் நட்சத்திரங்களாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, கற்றவர் சபையில் மதிக்கப்படுபவரும் மிகுந்த மதிநுட்பமும் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான குடும்ப வாக்குஸ்தானத்தில் நீச்சமான செவ்வாய் பகவானும், 4ஆம் இடமான தாய் கல்வி ஸ்தானத்தில் கேது பகவானும், 6ஆம் இடமான ருண ரோக சத்துருஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். கலஸ்திரஸ்தானமான 7ஆம் இடத்தில் சுக்கிரனும், பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் சனி பகவானும், 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் ராகுவும், 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் குருவும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிநாதன் புதனும் சூரியனும் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது சிறப்பு. அவர்கள் 4ஆம் இடத்திலும் 3ஆம் இடத்திற்கும் அதிபதி ஆவார்கள். இதனால் தைரியசாலியாகவும் புத்திசாலியாகவும் மாறுவீர்கள். எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக முடிவடையும். பேரும் புகழும் உண்டாகும். பொருளாதார முன்னேற்றம் காணும். மரியாதையும் கௌரவமும் ஓங்கும். சந்தோஷமும் நிம்மதியும் ஏற்படும். உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். புதிய வீடு மனை வாங்க திட்டமிடுவீர்கள். அதன் முதல் முயற்சிகள் வெற்றி பெறும். தாயின் உடல்நிலை முன்னேற்றம் காணும். கல்வி கற்கும் மாணவர்கள் தங்கள் கற்கும் திறனை அதிகப்படுத்திக் கொள்வார்கள். பகைகளில் வெற்றி ஏற்படும். வங்கி கணக்கில் ரொக்க கையிருப்பு கூடும். வசூலாக வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். தீராத நோய்கள் படிப்படியாக குணமாகும். அரசு துறையில் லாபம் உண்டாகும். அரசு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வெற்றிகரமான முன்னேற்றம் ஏற்படும். நெடுந்தூர பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். மனக்கவலையும் கஷ்டங்களும் விலகும். மனதில் தெம்பும் குதூகலமும் அதிகரிக்கும். ஏழில் அமர்ந்திருக்கும் கலஸ்திரகாரகன் சுக்கிரனால் சோர்வும் சோம்பலும் அதிகரிக்கும்.
நடத்தை தவறும். நண்பர்கள் உறவுகளுடன் மனவேற்றுமை ஏற்படும். கூட்டு வியாபாரம் செய்பவர்கள் அதிக அக்கறையோடு வியாபாரத்தை கவனிக்க வேண்டும். எதிர்பாலினத்தவரால் பிரச்சனைகள் உண்டாகும். 18ஆம் தேதி சுக்கிர பகவான் 8ஆம் இடமான ஆயுஸ்தானத்திற்கு இடப்பெயர்ச்சியாகி நற்பலன்களை கொடுப்பார். நோய் கண்டமெல்லாம் விலகி ஆரோக்கியம் மேம்படும். தெம்பும் புத்தொழியும் உண்டாகும். மனதிற்கு பிடித்தபடி காரியங்கள் நடக்கும். கணவன் மனைவியிடையேயான உறவு பலப்படும். மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். 2ஆம் இடமான குடும்ப வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் அவர் நீச்சமாகி நற்பலன்களையே தருவார். அவர் உங்கள் ராசிக்கு 11ஆம் வீடு மற்றும் 6ஆம் வீட்டின் அதிபதி ஆவார். இதனால் வாழ்க்கையில் புதிய முன்னேற்றம் உண்டாகும். பணவரவு அதிகமாகி பொருளாதார நிலை உயரும். வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வாணிபத்தால் லாபம் உண்டாகும். கட்டளையிடும் பதவிகள் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். புத்திர பாக்கியம் உண்டாகும். பகைவர்களால் ஏற்பட்ட அச்சம் நீங்கி நிம்மதி பிறக்கும். 12ஆம் இடமான விரய குரு, 4ஆம் இடத்து கேது, 9ஆம் இடத்து சனி, ஜீவனஸ்தானமான ராகு ஆகியவர்களால் நற்பலன்களை குறைத்து தருவார்கள். வேலை செய்பவர்களுக்கு விரும்பாத இடமாற்றம், பிடிக்காத வேலைகள் அமையும். பணவரவு இருந்தாலும் அவை சுப செலவுகளாகவோ விரைய செலவுகளாகவோ அமையும். கௌரவத்திற்காகவும் விரயமாகி கையிருப்பு கரையும். புண்ணிய தர்ம காரியங்களில் ஈடுபடுபவர்களுக்கு தடைகள் ஏற்படும். சிறு சிறு விபத்துகளை சந்திக்க நேரிடலாம். கவனம் வேண்டும். பயனற்ற வேலைகளில் ஈடுபட தோன்றும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு மந்த நிலை ஏற்படும். கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். பொருட்கள் களவு போகும். காரணமின்றி எல்லா வகையிலும் வீண் பயமும் சந்தேகமும் ஏற்படும். கலைஞர்கள் கலவையான பலன்களையே சந்திக்க இருக்கிறார்கள். இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் உள்ளதாகவே அமையும். தொழிலில் கவனமும் அக்கறையும் அதிகம் வேண்டும். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு இது நல்ல காலமாகவே அமையும். உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். இந்த மாதம் உங்கள் ஜீவன தொழில்கள் அதிக அக்கறையுடன் நடந்து கொள்ளுங்கள். சில ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் நன்மைகள் மேலோங்கும். இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டு நற்பலன்களை மேலோக்கிக் கொண்டு சிறப்பான மாதமாக அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும்.